டாக்டர் ராமதாஸ் வந்து இது முதல் முறை கிடையாது. ஒரு ஒருமையில் நீ வா போன்னு அப்படி பேசுறதும் சரி, எனக்கு வந்து அவமானமாக இருக்குது, நான் உன்னை வந்து பார்க்கறதே ஒரு முதலமைச்சரை வந்து வன்னிய இன மக்கள் அந்த சமூக மக்கள்கிட்ட வந்து அப்படி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வமாக போற்றக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு மனிதர். உண்மை அது. ஏன்னா அந்த அளவுக்கு இவரை நேசிச்சாங்க. இன்னைக்கு இல்லை, தமிழ்நாடு அரசியல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு வக்கரமான பேச்சு பேசணுங்க. என்னன்னு கேட்டால், திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி வச்சா அது வந்து தாயை புணர்வதற்கு சமம்னு சொல்லி டாக்டர் ஐயா பேசினார். அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அப்படி பேசிட்டு அதிமுக கூட்டணி வச்சார்.
அதிமுகவோட கூட்டணி வச்சார்.
குறிப்பிட்டு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருமாவர்களோட இருக்கக்கூடிய நிர்வாகிகள், விசிகா நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இந்த பட்டியல் வகுப்பு பிரிவில் இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய வீழ்ச்சி எதுலேருந்து ஆரம்பிக்குது நான் யோசிச்சுன்னு கேட்டால், ஒருவேளை இவங்க வாயிலேருந்து ஆரம்பிக்குது போல வீழ்ச்சி. உன்னை பார்க்கவே எனக்கு அவமானமாக இருக்குது, நீ யார், இங்கே என்ன உனக்கு வேலை, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிற, உங்களுக்கு இங்கே என்ன வேலை, உன்னை வந்து நான் எதுக்காக வந்து பார்க்கணும், அவமானமாக இருக்கு. அப்போ வெற்றி அடைஞ்சாதான் வந்து பார்த்தா நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க சார், நமக்கு வந்து எந்தெந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களோ அந்த தொகுதியில் மட்டும் நீங்கள் செய்யுங்கப்பா, நமக்கு வாக்களித்து நம்ம கேண்டிடேட் எங்கெல்லாம் தோத்தாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யாதீங்க சொல்லுவீங்களா நீங்கள்? அவர் நல்லா வயது மூப்பு தெரியுது, உழைச்சாச்சு, இத்தனை ஆண்டு காலம் உழைச்சாச்சு, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து சுரண்டி சாப்பிட்டாச்சு, புரியுங்களா? இப்போ அவரால் மூவ் பண்ண முடியாது. ரெண்டு உண்மை.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபா.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல சமூக வலைதளங்கள்ல பெரிய பேசு பொருள் அப்படின்னு சொன்னா ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர், தமிழக அரசியல்ல ஒரு மூத்த தலைவர். அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம்னா அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த முறை அப்படிங்கிறதும் விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பா முதல்வர் குறித்து யாராக இருந்தாலும் கருத்தியல் ரீதியா சித்தாந்த ரீதியா ஆட்சி நடத்துறதை நம்ம பேசலாம். ஆனா ஊன்ட்டெல்லாம் நான் வந்து நிக்கணுமா, ஊன்ட்டெல்லாம் நான் பேசணுமா அப்படின்னு சில தோரணைகள்ல அவர் பேசியிருக்காருல்ல, அதை நிறைய பேர் விமர்சிக்கிற நம்மளால பார்க்க முடியுது சார். அதை நீங்க ஒரு பத்திரிகையாளரா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏன் இப்படி ஆனாருன்னு தெரில அவருக்கு. என்ன கேட்டால் வந்து நான் இப்படி சொன்னால் அதை எவ்வளோ பேர் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில. எல்லாத்துக்குமே ஒரு ஏஜ் இருக்குது பிரபா. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசில் வந்து ஓய்வு பெறணும். இப்போ அரசியலில் வந்து உங்களுக்கு வந்து ஓய்வுன்றதே கிடையாது, ஓய்வு, அதாவது ஓய்வு வயதுன்றதே கிடையாது, ஸ்கேல் கிடையாது. ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்கேல் இல்லாதனால தான் இப்போ இவ்வளோ வயசான பிறகு அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது அவங்களுக்கு உண்மையிலேயே தெரியுதா, இல்லை மற்றவர்கள் பார்வையில் எப்படி இருப்பாங்க, இப்போ வந்து மற்றவர்கள் வந்து இவருடைய வயசுக்கு அனுபவத்துக்கு எப்படி இருப்பாங்க, இதை வந்து ஒரு பொது வெளியில் வந்து பார்க்கும்போது இதை நம்ம பேசக்கூடிய எல்லாத்தையுமே வந்து எல்லா தரப்பு மக்களும் பார்க்குறாங்க, வயசு வித்தியாசம் இல்லாமல் இப்படி வந்து பேசுகிறோமேன்றது வேணும். இது வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து இது முதல் முறை கிடையாது. ஒரு ஒருமையில் நீ வா போன்னு அப்படி பேசுறதும் சரி, எனக்கு வந்து அவமானமாக இருக்குது, நான் உன்னை வந்து பார்க்கறதே, ஒரு முதலமைச்சரை வந்து வந்து சந்திக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்னா இவர் என்ன சொல்ல வராரு, என்ன மாதிரியான சிந்தனை வெளிப்பாடு இருக்குது, யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை இந்த மாதிரியான இது. இதுக்கு முன்னாடி கூட இதை விட மோசமாலாம் அவர் பேசுறதை நம்ம பார்த்துருக்குறோம். முதல்ல நான் சொல்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியோட வரலாறு நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளவு கண்ணியமான பேச்சு வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருக்கும். ஒரு கிராமங்கள் தோறும் பிரச்சாரம் பண்ணும்போது நான் நேராக நான் பார்த்த வரைக்குமே ஒரே ஒரு வார்த்தையை என்னால் மறக்கவே முடியாது. எனக்குன்னா உங்களால் வந்து நிதி கொடுக்க முடியாது, நாமெல்லாம் வந்து ஏழை மக்கள், பாட்டாளி மக்கள், நீங்கள் நிதி கொடுக்க வேணாம், ஒரு மரக்காலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உழைச்சது மூலமாக கிடைச்ச நெல் கொடுங்க, நீங்கள் ஒரு மரக்காய் நெல் கொடுங்க, அதை நான் வந்து சேகரித்து நான் வந்து கட்சிக்கான நிதியாக நான் மாற்றிக்கிறேன் அதை அப்படிலாம் பேசினவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டு வன்னிய இன மக்கள் அந்த சமூக மக்கள்கிட்ட வந்து அப்படி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வமாக போற்றக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு மனிதர். உண்மை அது. ஏன்னா அந்த அளவுக்கு இவரை நேசித்தாங்க. இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், 35 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், ஆரம்ப காலகட்டத்தில்.
ஓகே, ஆரம்ப காலகட்டங்கள்ல. ஓகே,
ஏன்னா எம்ஜிஆர்ன்ற மிகப்பெரிய ஆளுமை வந்து விழுது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, வந்து வேக்கண்ட் இருக்குது, இடையே வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி எம்ஜிஆர்ன்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை வந்து செயல் இழந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட இறப்பு காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் பேச முடியாமல் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டம்லாம் இருந்தது, சரிங்களா? அப்போ தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு கட்சி வந்து தேர்தல் புறக்கணிப்பின் மூலமாக தான் அவங்க வந்து மேலே வராங்க. இடஒதுக்கீடு பிரச்சனையை வந்து முன்வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரங்கள் வெட்டி சாய்க்கப்படுது. ஆண்டாண்டு காலம் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்த மரங்கள் வந்து வெட்டி வீழ்த்தப்படுது. அதில் வந்து அப்புறப்படுத்தக்கூட முடியாத ஒரு சூழல்லாம் இருக்குது. அப்புறப்படுத்துறதுக்கே 2 நாள் ஆகும் அப்படின்ற மாதிரியான பெரிய பெரிய மரங்கள் வெட்டி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டங்களை வந்து இது வரைக்கும் இடஒதுக்கீடுக்கு வந்து இந்தியாவில் வேறு எந்த அரசியல் கட்சியும் எடுத்து அப்படி பண்ணது கிடையாது, வேறு எந்த கட்சியும் பண்ணது கிடையாது.
வேறு எந்த கட்சியுமே நடத்துனதில்லை. ஓகே,
ஸோ அப்படியான ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்க வந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மண்டல் கமிஷன் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கலைஞரோட இணைஞ்சி நம்ம எம்பிசின்ற அந்த அதையாவது நம்ம பெற முடியுமா, இப்படி தொடர்ச்சியான நிறைய ரிசர்வேஷனுக்காக நம்ம நிறைய பேசணும். பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் தொடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து நீதி பெற்று கொடுத்துருக்குறாங்க. மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திருக்காங்க. அதனால் தமிழ்நாடு அரசியலில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட பங்களிப்பு வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் கடந்த ஒரு 10-15 ஆண்டு காலமாகவே வந்து ஜெயலலிதா இறப்புக்கு முன்னாடியிலிருந்து நான் சொல்ல முடியாது, இவங்களுடைய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடுன்றது வந்து சரியான நிலைப்பாடாக இல்லை. என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசி உலகத்திலேயே 2 பேர் தான் தமிழ்நாடு அரசியல்லையே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான ஒரு வக்கரமான பேச்சு பேசணும். என்னென்னு கேட்டால், திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி வச்சா அது வந்து தாயை புணர்வதற்கு சமம்னு சொல்லி டாக்டர் ஐயா பேசினார். அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அப்படி பேசிட்டு அதுக்கு பிறகு அதே வந்து குறுகிய காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக கூட்டணி வச்சார்.
அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க.
ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வந்து தேர்தலுக்காக பணம் வாங்கினாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணம் வாங்குற மாதிரியான ஒரு வந்து மக்கள்கிட்ட வந்து எளிதாக வந்து புரிந்து கொள்ளும்படி ஆயிடுச்சு. ஏன்னா இவர் பேசிய அந்த வார்த்தைகள் இப்போ எல்லா கட்சியும் கூட்டணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வ கட்சிகளும் தான் பெரிய கட்சிகளோட வந்து பணம் வாங்குறாங்க. அப்போது இது கம்யூனிஸ்டுகளும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படி தான். ஆனால் அந்த பேரத்திலையும் நாங்கள் வந்து முதலிடம் வகிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் இவருடைய பேச்சுக்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து தலைகுனியக்கூடிய அந்த சூழல். அதற்கு பிறகு இவங்க வந்து வன்னியர் சங்க அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராமதாஸ் அறக்கட்டளை சொல்லி மாற்றணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூக மக்கள்கிட்ட வந்து இவங்க அந்நியப்பட்டு போயிட்டாங்க. அந்த சமூக மக்கள்கிட்ட இருக்கிற அந்த வந்து நம்பிக்கை, வாக்கு நம்பிக்கையை வந்து இவங்க இழந்துட்டாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு சதவீதம் வாங்குறத வச்சு வந்து கேட்டால் ஒட்டுமொத்த சமூகமும் இவங்க பின்னாடி இருக்கும். ஆனால் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி இல்லை. அதாவது நீங்கள் எவ்வளோ மனமாச்சரியங்கள் இருந்தாலும் வாக்களிக்க போகும்போது வந்து கேட்டால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வாக்களிச்சுடுவாங்க.
வன்னியர் சமூக மக்கள் பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற சூழல் இருந்தது.
இருக்காங்க. இப்போ நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தல் எடுத்துங்களேன். இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் நல்லா பாருங்கள், என்ன கேட்டால் 3 பேருமே வந்து வன்னியர்கள். அதாவது நாம் தமிழர், திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி. அங்கே அதிமுக நிற்கலை. அதிமுக நின்று இருந்தாலும் அவங்களும் வந்து வன்னியர் தான் நிற்க வச்சுருப்பாங்க. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமமாக தான் பார்க்குறாங்க. இப்போ கூடுதலாக என்னன்னு கேட்டால் வந்து பட்டியல் வாக்குகளை சேர்த்து வாங்கியிருப்பாங்க, கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க எங்கள் வன்னியர் வாக்குகளை திமுக. இன்னும் சொல்லப்போனால் வந்து அதிமுக வாக்குகள் பெறக்கூடிய வாக்குகள் கூட பார்த்தீங்கன்னா திமுக தான் பெற்றிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நிற்கலன்னு சொன்னால் சரிசமமாக வந்து ஒரு ஈக்குவல் டஃப் இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை. இதே தான் நம்ம எதிரொலிச்சது தருமபுரியிலையும். அப்போது கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலே வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையை நீங்கள் இழந்துட்டீங்க. இருக்கிறதே இந்த பாதி நம்பிக்கை தான் இருக்குது மக்கள்கிட்ட. ஆனால் ஆரம்ப காலம் அப்படி இல்லை. டாக்டர் ஐயா சொன்னார்னா அந்த வந்து வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நிற்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வன்னியர், அந்த வன்னியர் சமூகத்தில் இருக்க பெரிய தலைவர்கள் நீங்கள் வந்து நிறைய பேர் அதுலேருந்து விலகி போனவங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து அவர் தீரனாக இருக்கட்டும், ஆரம்ப கட்ட தீரனாக இருக்கட்டும், பூதா இளங்கோவன், பூதா அருள்மொழி, இன்னும் பல பேர் நம்ம வந்து லிஸ்ட் அவுட் பண்ணாலே நீக்கப்பட்டவங்க லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்கும்.
இல்ல அது அவங்களோட செயல்பாடுனால விலகி போயிட்டாங்களா, இல்லைன்னா வந்து மற்ற சமூக தலை
இல்லை, இவங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய இவங்களுடைய அணுகுமுறை, இவங்களுடைய நடவடிக்கைகள், இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக ஆரம்ப காலம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சொல்லுவாங்க தெரியுமா, ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி கேட்டால் முதல் வந்து இவர் சொன்ன வார்த்தையை என்னன்னு கேட்டால் வந்து மத்திய அமைச்சர்கள் வந்து பதவி வாங்கின உடனே கேட்டால் பூதா இவர் சாரி தலித் எழில்மலை அவர்கள் தான் கொடுத்தாங்க மத்திய அமைச்சர் பதவியை, முதல் பதவியை. அதெல்லாம் வந்து அப்போ நல்லா இருந்துச்சு. அப்போ இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியை தாண்டி வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் கூட வந்து இவர் வந்து ஆதரவளிச்சாங்க. குறிப்பிட்டு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருமா அவர்களோட இருக்கக்கூடிய நிர்வாகிகள், விசிகா நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இந்த பட்டியல் வகுப்பு பிரிவில் இருந்தவங்களாம் இருக்கிறாங்க.
என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அது மாதிரி இவங்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனை வந்து எப்படி வந்து வன்னிய இன மக்கள் வந்து வன்னிய சமூகத்து மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்களோ அதே மாதிரி டாக்டர் ஐயாவையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்டியல் வகுப்பு சார்ந்தவர் கூட ஆதரிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இணக்கம் இருந்தது ரெண்டு சமூகத்துக்கும் இடையில.
ஒரு ஒற்றுமையா இணைந்து செயல்பட்டாங்க.
திருமாவளவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏன் வந்து பட்டியல் வகுப்பு சார்ந்தவருடைய பிணம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாண்டி போகலன்னும் போது பார்த்தீங்கன்னா அதை வந்து நானே சுமந்துட்டு போவேன்னு சொல்லி களத்தில் நின்னவர் சாதாரண ஆள் இல்லை டாக்டர் ராமதாஸ். அப்படி இருக்கும்போது அப்போ தான் ஒரு தமிழ் குடிதாங்கின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஒரு பட்டம் கொடுத்தது கூட வந்து திரும்ப அப்போ தான் வந்து பட்டம் கொடுத்தார்.
ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது.
அப்படி ஒரு இணக்கமாக இருந்தது. காலப்போக்கில் எதனால் இவங்க வந்து ஒருவேளை வந்து சுயநலமா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உண்மையிலேயே அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறுன்றாங்களே அந்த கருத்து வேற்றுமைன்ற இது எங்கேருந்து ஆரம்பிச்சுது? ஏன்னா எந்த அளவுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் வந்து குறைச்சி வந்து இவரை வந்து கணக்கிட முடியல. ஏன்னா அதே அளவுக்கு தான் இவரும் பேசுகிறார்.
ஓகே, அன்புமணி அவர்கள்
அன்புமணியும் அப்படி தான் பேசுகிறார். அன்புமணியாவது சரி, இவருக்கு தான் வயசாக இப்போ நீங்கள் சொல்லலாம், இல்லை சார் அவருக்கு வயசாயிடுச்சு, வயசாகிறதுனால அப்படி பேசுகிறாரு. நான் கூட அப்படி நினைப்பேன். ஏன்னா ரொம்ப மூப்படைஞ்சிட்டார், நல்லா தெரியுது. அன்னைக்கு ரிசர்வேஷனுக்காக வந்து உண்ணாவிரதம் இருந்த அந்த டாக்டர் ஐயாவும் நம்ம பார்க்குறோம், இப்போவும் நம்ம பார்க்குறோம். வயது ரொம்ப மூப்படைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருவேளை ஓய்வு தேவையோ ஒரு மனிதருக்கு, அந்த வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எப்படி வட இந்தியாவில் வந்து ஒரு கான்ஷிராம் எப்படி உண்மையாக இப்போ யார் யாரோ சொல்கிறாங்கல்ல, கான்ஷிராம் சொல்கிறாங்க இல்லையா, உண்மை.
அமெரிக்க அதிபர் தேர்தலிலே கூட அதிபரே விலகிட்டார் பதவி போட்டியில இருந்து விலகிறார்.
ஆமாம், அதனால அதுதான் இப்போது எதுக்கு நான் இப்போ பால் தாக்கரே இருக்கிறாரு சிவசேனா இன்னைக்கு அவர் இல்லைனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இருக்குது, அவருடைய பிள்ளை அவருடைய மகன் இருக்கிறாரு, இரண்டு அமைப்புகளாக அங்கே இருக்குது, பெரிய அமைப்புகளாக இருக்குதான். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே எப்படி கான்ஷிராம் எப்படியோ, எப்படி வந்து இவர் பால் தாக்கரே எப்படியோ அப்படி தான் வந்து இங்கே வந்து பார்த்தாங்க. கலைஞருக்கு அடுத்த நிலையில பார்த்த நிலையெல்லாம் இருக்குது.
ம்
கலைஞருக்கு ஜெயலலிதா, கலைஞர், அதுக்கு அடுத்த தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வைகோவையோ அல்லது வேற எந்த தலைவரோ வந்து திராவிட தலைவராக பார்க்கல, டாக்டர் ஐயா தான் வந்து பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சியில் கவனம் செலுத்துனாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் இது கொடுப்பாங்க, பட்ஜெட் கொடுப்பாங்க. அது ரொம்பவும் வந்து தமிழ்நாடு அரசியலில் கூர்ந்து கவனிக்கப்படும்.
அரசியல் பட்ஜெட்டை விட அவங்களுடைய பட்ஜெட்டை பார்க்கப்பட்டது.
அவங்க பட்ஜெட் தனியாக இருக்கும்.
ஓகே,
அப்படியே வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்னும் ஏன் காலப்போக்கில் இப்படியான ஒரு பேச்சுக்கள் மூலமாக வெறும் வாய்ச்சொல் தான் விழுந்துட்டாங்களோன்னு கூட எனக்கு இருக்குது. மற்றபடி அரசியல் கட்சி நடத்தும் போது சமரசங்கள் உண்டு, பணம் வாங்குறது எல்லாரும் தான் வாங்குறாங்க, கூட்டணி மாறுறது எல்லாரும் தான் மாறுறாங்க, இதெல்லாம் இருக்குது.
கூட்டணி மாறுறது இதெல்லாம் ரெகுலரா நடக்கிறது சார்.
ஆனால் இவங்களுடைய வீழ்ச்சி எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நான் யோசிக்கணும்னு கேட்டால் ஒருவேளை இவங்க வாயிலேருந்து ஆரம்பிக்குது போல வீழ்ச்சி அப்படிதான் நினைக்க தோணுது. ஏன்னு கேட்டால் அந்த வார்த்தைகள் ஒரு ஒரு வார்த்தைகளும் இப்போ கடைசியாக கூட என்ன கேட்டால் பானை உடைக்கப்படும் சொல்கிறார் டாக்டர் அன்புமணி. பானை உடைக்கப்பட்டுனா நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்களா, நம்ம வந்து நான் பாரபட்சம் இல்லாமல் நான் பேசணும்னு நினைப்பேன். அது விசிகாவுக்கு ஆதரவாக பேசணும் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து எதிராக பேசணுன்ற நோக்கம் இல்லை எனக்கு. தெளிவாக நான் சொல்கிறேன். பானை என்பது இப்போது இங்கே தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்கள் 1000 வார்த்தைகள் இருக்கீங்க, 1000 வார்த்தைகள் இருக்குது. நீங்கள் வந்து பானை உடைக்கப்படும் நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பானை உடைக்கப்படும் பேசுகிறீங்கன்னா பானை என்பது அது வந்து யாரால் உருவாக்கப்படுது? ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தான் வந்து அந்த பானையை தயாரிக்கிறாங்க. வன்னியரும் கிடையாது, பட்டியல் வகுப்பு சார்ந்தவங்க கிடையாது.
குயவர்கள் தான் வந்து உடையார்ன்ற சமூகம் தான் வந்து, நான் சாதி பேசலை, அந்த சமூகம் தான் அந்த பானையை உருவாக்குறது, காலம் காலமாக அந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க.
ம் ம்
ஒன்று. சரி, அந்த பானையை பயன்படுத்துகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க தவிர குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க கிடையாது. அது வந்து வன்னியர்கள் தான் வந்து பானையை பயன்படுத்துகிறாங்க, இல்லை பட்டியல் வகுப்பு சார்ந்தவங்க பயன்படுத்துறாங்க. பொதுவாக ஏழை எளிய மக்கள் அந்த பானையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் அதை வந்து பேசும்போது கேட்டால் பானை உடைக்கப்படும், சின்னமாக அது கூட இருக்கட்டும் சார், ஆனால் பானை உடைக்கப்படும் பேசுறீங்க. இது வந்து எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுது? ஏற்கனவே இங்கே குடிசையை கொளுத்துறான், அதை கொளுத்துறான்ற பேர் அவ பேர் தான் உங்களுக்கு இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவப்பட்ட மனிதராக, ஒரு படித்த ஒரு மருத்துவர் வந்து பேசக்கூடிய வார்த்தையா, சரி அப்பா தான் இப்படி பேசுகிறாரு, மகனாவது ஒரு மேம்பட்ட ஒரு அரசியல் வந்து படித்தவராக பேசினா அவர்கிட்டயும் அந்த இது இல்லை. கடந்த காலத்தில் நிறைய பேசியிருக்கிறார். திராவிட கட்சிகள் வந்து அதிமுக வந்து ஹெலிகாப்டர் வணங்குறீங்க, டயரை நக்குறீங்கன்னு சொல்லி பேசினவர் தான் ஒரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும்
ஆமாம்மா, நிறைய நம்ம கொஞ்சம்லாம் கிடையாது. டாக்டர் அன்புமணி வந்து பேசக்கூடிய வார்த்தைகள், பல வார்த்தைகள் நம்ம பேசணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் வந்து திராவிட கட்சியில் போக முடியாது. இதை தாண்டி வந்து நீங்கள் வந்து கூட்டணிக்காக வந்து இதே வந்து பாட்டை வந்து பிஜேபி வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமரசம் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம அந்த அரசியலில் வந்து சமரசங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். எல்லா கட்சியும் சமரசம் பண்ணியிருக்கு. ஏன் இவங்க திமுக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி வைக்கலையா?
கலைஞரே சொல்லியிருக்காருல்ல,
அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் கூட்டணி என்பது வேறு. ஒரு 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 சார்பாக பேசக்கூடிய போது வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை இந்த ஸ்லாங் இருக்குல்ல, அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா சரி, அது டோன் அண்ட் டனர் கூட சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேசக்கூடிய அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம், ஏன்னா அது மாதிரிலாம் பயன்படுத்திருக்காரு.
கலைஞர் கூட அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டின்ற மாதிரி பயன்படுத்தியிருக்காரு.
நீங்கள் இப்போ கூட டாக்டர் ஐயா வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவர். அவர் வந்து முதலமைச்சரை வந்து விமர்சிக்கிறதுக்கான வந்து முழு உரிமை இருக்குது அவருக்கு, அனுபவங்கள் இருக்குது, அது இல்லை. ஆனால் அந்த விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மு.க. ஸ்டாலின் தனி மனிதரை பார்த்து வைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளாக இருக்கின்றன. அதுவே நான் என்னை கேட்டால் தவறுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னு கேட்டால் தனிநபராக இருந்தால் கூட இங்கே மரியாதை அளிக்கணுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அதை தாண்டி நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அந்த ஒருமையில் பேசுகிறீங்கல்ல, அது யாரை நீங்கள் வந்து பேசுகிறீங்க சார்? எல்லாருக்கும் தெரியும் சார், 10.5ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசோட இது மட்டும் கிடையாது, மத்தியில் இருக்கிற மத்திய அரசோட வந்து பங்களிப்பும் அது இருந்தால் தான் பண்ண முடியும். எல்லாருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். அவர் டாக்டர் ஐயாவுக்கு வந்து யாரும் ரிசர்வேஷனை பற்றி சொல்ல தர இல்லை
இல்லை, ஆனால் அன்புமணி அவர்கள் இல்லை சார், ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்ல சொல்றாரு, பல மாநிலங்கள்ல இங்க இல்லாம மற்ற மாநிலங்கள்ல ஒரு 6-7 மாநிலங்களினுடைய பெயர்களை குறிப்பிட்டு அங்கெல்லாம் மாநில அரசே செய்யுது, மாநில அரசுலேயே கணக்கெடுப்பு பண்ணுதுன்னு சொல்றாரு.
சார். அது நம்ம இப்போ நீங்கள் பேசணும், ஆழமாக நம்ம பேசணும்னா இதனுடைய விளைவுகள்லாம் எங்கே எப்படி போய் நிற்கும்?
ஓகே,
இப்போது நான் ஒன்று கேட்குறேன், எந்த மாநிலத்தில் சார் வந்து இவங்க வந்து வேங்கை வயலில் நடந்த சம்பவம் நடந்திருக்கு? நீங்கள் சொல்லுங்கள், எங்கே நடந்திருக்கு? வேங்கை வயலில் நடந்த சம்பவம் போல் எந்த மாநிலத்தையாவது நடந்திருக்கா?
தமிழகத்துக்கு ஓகே, தமிழகத்துக்கு ஒரு அவமானம் தான் அது.
கேள்விப்பட்டிருக்குமா நம்ம? அது பெரிய அது மாதிரி இங்கே வந்து சாதிய உணர்வுகள் வந்து இங்கே இருக்குது. இப்போ குறிப்பிட்டு ஒருத்தர் பளிச்சுன்னு சொல்கிறாரு, அவர் பேசுகிற மாதிரி நம்ம பேச முடியாது, அவரும் ஒரு பத்திரிகையாளர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து வன்னியர்களுக்கு முழுக்க முழுக்க வன்னியர்களை வந்து என்ன சொல்கிறது, வன்னியர்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிட்டோம், இல்லை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஆகிட்டோம், சில வார்த்தையை சொல்கிறேன். நம்ம அந்த பார்வை கூட நான் பார்க்கவே இல்லை. இங்கே வந்து ஒரு பொதுவான ஒரு அரசியல் வந்து சூழல்னு ஒன்று இருக்குது. கலைஞர் வந்து ரொம்ப லாபகமாக எம்பிசின்ற அந்த இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுத்தாரு, உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் பல விஷயங்கள் வந்து பல, அதாவது கேட்டால் நேரடியாக வன்னியர்களுக்கு அதை கொடுக்க, ஏன்னா முழுக்க முழுக்க போராட்டங்கள் முன்னெடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பலரும் கூட வந்து ஆதரவளிச்சாங்க, பல சமூகங்கள் அவருக்கு ஆதரவளிச்சாங்க. அப்போ கலைஞர் என்ன செஞ்சார் கேட்டால், பிசின்றது மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி பிசின்ற ஒரு ரிசர்வேஷன் வந்த பிறகு இவர் என்ன செய்றாரு கேட்டால், அப்போ வந்து நம்ம வந்து எம்பிசின்னு ஒன்று ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி எம்பிசி கொடுக்கலாம். அதுலேயே ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு உள் ஒதுக்கீடு மாதிரி தான் வச்சுக்கலாம். எம்பிசின்றது வந்து தமிழ்நாடு வேலை வாய்ப்பில் வந்து மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the வந்து பார்ட், அதாவது ஒன் ஆஃப் the community வந்து 1 இயர். அப்போ இன்னும் பல வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிசியில் எம்பிசியில் வராங்க, சரிங்களா?
ஓகே,
இப்போ இதை நீங்கள் வந்து இப்போ குறிப்பிட்டு நீங்கள் 1 இயர்கள் நீங்கள் வந்து கொண்டு வரணும்னு கேட்டால், அது வந்து பார்த்தீங்கன்னா திமுகன்ற அரசு அதை வந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது வந்து இது ஒரு மத்தியில் இருக்கிற வந்து ஒரு கட்சி வந்து கொண்டு வந்தாங்கன்னா அது இங்கே மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வர போகிறதில்ல, ஒட்டுமொத்தமாக வந்து இந்தியா முழுவதும் வரப்போது.
இந்தியா முழுக்க கொண்டு வர போறாங்க.
அது சாதி வாரி கணக்கெடுப்புன்றது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. அதுக்கு முன்னாடி வந்து சாதி வாரி கணக்கெடுப்புன்றது ஒன்று பண்ணியாகும், பண்ணணும். ஸோ இப்படியான ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து திமுக அரசு செய்ய வரலன்னு வச்சுக்கலாம். அது ஒரு உள்நோக்கத்தோடு தவிர்த்ததாக கூட வச்சுப்போம். ஆனால் அதுக்காக வார்த்தை பிரயோகம் அதுக்கான வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இப்போ பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பேசக்கூடிய ஸ்லாங் தான். நீங்கள் விமர்சிங்கன்ற நான் முதலமைச்சர் நீங்கள் விமர்சிக்கலாம்,
யாரை வேணாலும் விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்கு ஒரு மூத்த தலைவருக்கு.
ஆனால் அந்த விமர்சிக்கும் போது பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை இருக்குல்ல, உன்னை பார்க்கவே எனக்கு அவமானமாக இருக்குது, நீ யார், இங்கே என்ன உனக்கு வேலை, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிற, உங்களுக்கு இங்கே என்ன வேலை, உன்னை வந்து நான் எதுக்காக வந்து பார்க்கணும், அவமானமாக இருக்குது. இங்கே வந்து ஒரு விஷயம் பிரபா, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக நான் சொல்லிடுறேன், எனக்கு பூசல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நான் சொல்லிடுறேன், பூசி மொழிகிற வேலையாக இருக்கக்கூடாது. வன்னியர்களுக்கான இந்த ரிசர்வேஷன் கொடுத்தா அடுத்தடுத்து பல சமூகங்களில் வந்து இது மாதிரியான கோரிக்கைகள் எழும். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு சொன்ன முடிவு ஏற்படணும்னு கட்டினா ஒரு மாநில அரசால் இது சாத்தியப்படாது. எல்லா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் இங்கே வந்து இங்கே சென்னை வரைக்கும் இருக்கீங்கன்னா பல சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய இதே மாதிரியான வேண்டுகோளை வைப்பாங்க. அப்போ நீங்கள் இப்படியே கொடுத்துட்டே போக முடியாது. அப்போது இதை வெளிப்படையாக சொல்லவும் முடியாது.
ஓகே,
வெளிப்படையாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதுதான் ப்ராக்டிக்கல், இதுதான். அதை வந்து வெளிப்படையாக சொல்கிறதுக்கு தயங்குறாங்க, அவ்வளோதான். கேட்டால் குறிப்பிட்ட ஒரு வந்து அரசியல் அப்பாற்பட்டவங்க சொல்கிறாங்க, இது வந்து வன்னியர்களுக்கான அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10.5ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியப்படாது. சில பேர் ட்ரிகர் பண்ணுறதுக்காக கூட சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வன்னியர்கள் ஆதரவு கிடையாது, எதிரும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அடிப்படையில் இப்படியான ஒரு இடஒதுக்கீடு வழங்கப்படும் போது மற்ற சமூகத்தில் இருக்கவங்க வைப்பாங்க, பல பிரச்சனைகள் இருக்குது.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு இந்த விஷயத்தை.
அப்போ நிதானமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. இது திமுக அரசு வந்து, திமுக அரசு மட்டும் இல்லை, அதிமுக அரசு இருந்தாலும் நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. மத்தியில் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அது வேறு.
நான் இதே மண்டல் கமிஷன் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு மண்டல் ஞாபகம் தான் பாருங்கள். மண்டல் கமிஷன் அறிமுகப்படுத்தும் போது எந்த மாதிரியான கலவரங்கள் ஏற்பட்டு தெரியுமா உங்களுக்கு? எப்படிப்பட்ட கலவரங்கள்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு சில கலவரங்கள் தூண்டப்பட்டது. அந்த சூழல் மண்டல் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா விபி சிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏன் ஏன் அமல்படுத்தணுன்ற அதில் தான் நின்றுது. விபி சிங்கோட அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனதா தளம்ன்றதே வந்து அந்த ரிசர்வேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூத்ததுன்னு சொல்ல முடியும் அந்த ஆட்சியை. ஆனால் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டல் கமிஷன் வந்து பல பரிந்துரைகளை வந்து விட்ரா பண்ணினார். இது நடந்துச்சு. ஏன்னா அந்த என்ன சொல்ற அந்த வன்முறைகள் தவிர்க்கப்படணும்னு சொன்னால் உயர் பதவிகள் இல்லைன்ற மாதிரிலாம் சிலது இன்னும் பல விஷயங்கள் வந்து விட்ரா பண்ணாங்க. அப்போ தான் வந்து அந்த போராட்டங்கள் அந்த கலவரங்கள்லாம் ராஜீவ் கோஸ்வாமின்னு சொல்லி ஒரு வட இந்திய இளைஞர், அவர் கிட்டத்தட்ட கொளுத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. அதாவது ஃபயர் பண்ணிட்டாங்க, ஃபயரில் எரிஞ்சிட்டாரு, அவர் வந்து கொளுத்தப்பட்டாருன்னு சொன்னாங்க. அந்த செய்தி சூசைடுன்னு சொன்னாங்க, திட்டமிட்டு அது வந்து பண்ணதுன்னு சொன்னாங்க.
ஓகே, சூசைட்னு சொன்னாங்க, சில பேர் கொளுத்தப்பட்டாங்கன்னு சொன்னாங்க.
இப்படின்னா வந்து பழைய வரலாறு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இது வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளி ஆயிடக்கூடாது இல்லை. நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பல முறையில் அது ஆராயும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய விளைவுகள் ஒன்று ஆரம்பிச்சு விடுறது இல்லை, அது எங்கே போய் முடியுன்றது தெரியாது. ஆரம்பிக்கிறது மட்டும் தான் தெரியும், இங்கே முடியுறது எப்படின்னு தெரியாது. அப்போ வந்து ஒரு நிதானமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது, வன்னியர்களுக்கு இது வந்து இழைக்கப்படுற துரோகமாக நீங்கள் நினச்சால் கூட நீங்கள் விமர்சிக்கிறது ஒரு வரம்பு இருக்கா இல்லையா?
ஓகே, ஒரு பக்கம் அவருடைய கட்சியில நீங்க சொன்ன மாதிரி சொந்த சமூக மக்கள்கிட்டே அவருக்கு ஒரு ஆதரவு இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஆரம்ப காலம் அது எங்க தொடங்குச்சு அப்படின்னு பாக்குறப்ப காடுவெட்டி குரு அவர்கள் அவருடைய வலதுகரமாக பார்க்கப்பட்டார், ஒரு பெரிய பலமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பார்க்கப்பட்டார். அவருடைய மரணத்திலிருந்து அவங்க குடும்பத்தாருடையான பிரச்சனை அப்படிங்கிறது கூட தொடங்குச்சுன்னு சொல்றாங்க. அவங்க இப்போ வேறொரு தளத்துல வேறொரு கட்சி கூட இணைந்து பிரச்சாரத்துல எதிர்த்து நின்னுலாம் பிரச்சாரம் பண்ணாங்க விக்கிரவாண்டி தேர்தலில்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க விலகி வர என்ன காரணம் சார்?
இல்லை, இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடுவெட்டி குரு முதல்ல ஒன்றா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொன்ன ஒரு ஆளுமையாக இருந்தவர். அன்புமணி வரவுக்கு முன்னாடி, அன்புமணி வந்து தீவிர அரசியலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாவது தலைவராக பார்க்கப்பட்டாங்க.
ஓகே, ராமதாஸ் அவருக்கு அடுத்தது இவரை தான் பார்க்க.
அதுக்கு காரணம் கேட்டால் இன்றைக்கி இவர் எப்படி பேசுகிறாருங்க, இப்போது டாக்டர் ஐயா எப்படி பேசுகிறாரோ அந்த மாதிரி வந்து காடுவெட்டி குரு பேசினவர் தான். அப்போ ரெண்டு தலைவரும் ஜெயலலிதாவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணி சிறைக்கு போயிருக்கிறாரு, கலைஞரையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ரெண்டு தலைவர்கள் இருக்கும் பொழுதே ஜெயலலிதாவை அவர்களே எதிர்த்து பேசியிருக்காரு.
எல்லாமே ஒருமையில தான் பேசுவார். திருமாவளவனை வந்து பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கவங்களே சில அச்சப்படுவாங்க. ஆனால் அந்த வந்து காடுவெட்டி குரு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒருமையில் பேசியிருக்காரு, கடுமையான வார்த்தைகள்லாம் வந்து பேசியிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் அதாவது காடுவெட்டி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு தலைமை கழக பேச்சாளர், ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படிலாம் பார்க்கல.
முழுக்க முழுக்க வந்து கேட்டினா அவர் ஒரு பெரிய ஒரு பார்ட் பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு தூண்னா அல்ல ஒரு பேக் போன் அந்த மாதிரி தான் வந்து காடுவெட்டி குரு. ஆனால் அந்த காடுவெட்டி குருவோட குடும்பமும் அவங்கள சார்ந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர்கிட்ட இருந்து விலகி போகிறாங்கன்னா அது காரணம் என்ன? இப்போ நேர் எதிராக இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள்? நீங்கள் நல்ல ரெண்டு ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணுறீங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய குரலாக, அதாவது டாக்டர் ஐயாவுடைய குரலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காக்காமணி, கோகாமணி, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் சரிங்களா? AK மூர்த்தி அவங்களாம், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இவங்க அவங்க பாணியிலே சொன்னோம்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு என்ன சொன்னால் இவங்க சொல்கிறத செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. நம்ம தரந்தாழ்ந்து வார்த்தைகளை பயன்படுத்த முடியல. பட் டாக்டர் ஐயா என்ன சொன்னாலும் அதை செய்வாங்க.
எது சொன்னாலும் செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க.
ஆமாம், பறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருப்பு காக்கா தான் பறக்கும். அது வெள்ளை காக்கான்னு சொன்னால் ஆமாங்க ஐயா வெள்ளை தான், ரொம்ப வெள்ளையாக இருக்குது, பால் மில்க் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள். காடுவெட்டி குரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து வைக்கிற விமர்சனங்கள் வந்து அதாவது ஒரு வெள்ளேந்தி மனிதர், ஒரு வெளிப்படையாக வந்து கோபமாக ஆவேசமான பேசிடக்கூடாது. வன்மத்தோடு பேசுறதுன்றது ஒன்று இருக்குது, பொறி வச்சு பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் கிடையாது. காடுவெட்டி குருனா ஸ்ட்ரெயிட், அது யாராக இருந்தாலும் ஜெயில் வரும் தெரியும், ஜெயலலிதா விமர்சனம், ஜெயில் வரும் தெரியும், கலைஞரா விமர்சனம், இப்படி எல்லாரையும் விமர்சனம் பண்ணக்கூடிய மனிதர் தான். ஆனால் வந்து ஒரு அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது கூட பார்த்தீங்கன்னா இவங்க சரியான முறையில் கவனிக்கலை. இன்னைக்கு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா காடுவெட்டி குருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு செஞ்சாங்க அல்லது அவருக்கு தான் இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு வெளிப்படையாக தெரியாமல் போயிடுச்சு.
இல்ல இல்லைன்னு சொல்றாங்க, செய்யலன்னு சொல்றாங்க, குடும்பத்துல இருந்தே சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். அதனால எதுவும் செய்யலை. இப்போ அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் அந்நியப்பட்டு போகிறீங்க. வட மாவட்டங்களில் இன்றைக்கும் ஒவ்வொரு வீட்லேயும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து காடு வெட்டி குருன்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தை ஒப்பிட்டு தான் வச்சுருக்கிறாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா அவர் வந்து இந்த கட்சியில் இருந்து உழைச்சி ஜெயிலுக்கு போய் எல்லாம் கஷ்டப்பட்டுங்க. ஜெயிலுக்கு போனவங்க ரொம்ப கம்மி, தொண்டர்கள் போயிருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ நீங்கள் அன்புமணி எடுத்துங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறைக்கு போயிருக்காரு. அன்புமணியை நீங்கள் வந்து காடுவெட்டி குருவும் ஒப்பிட முடியாது. ஸோ இவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயர்வகை அரசியல் இவங்களுக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் உட்காந்தவர், போராட்டம் பண்ணவர், ஆர்ப்பாட்டம் பண்ணவர், மேடையில் பேசி சிறைக்கு போனவர், கஷ்டங்கள் அனுபவிச்சவர். இப்படி அப்போது அந்த அவருக்கு மேலே வந்து அந்த கட்சியில் இருக்கிற இன்னைக்கு இப்போ இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க மத்தியில் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. அவர் உண்மையிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் தனியாக வந்து ஒரு வன்மம்லாம் இருந்ததுன்னா தனியாகவே ஒரு கட்சியை தொடங்கியிருக்க முடியும் காடுவெட்டி குரு. அந்த அந்த இலக்குக்கெல்லாம் அவங்க போகவே இல்லை. அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருக்கணும், தலைமைக்கு விசுவாசமாக இருக்கணும், சமூக மக்களுக்கு விசுவாசமாக இருக்கணும்.
அந்த சமூக மக்களுக்கு விசுவாசமா இருக்கணும்.
எது வந்தாலும் வெளிப்படையாக பேசணும். சமூக தலைவரை தப்பு பண்ணாலும் எதிர்க்க வந்து நேரடியாக கேட்கறது, அதுதான் அவருடைய ப்ளஸ். இந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ரேர். அரசியல் கட்சி வந்து சுருங்கிடுச்சு. அப்போ இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க சார். நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பட்ஜெட்டில் கூட நீங்கள் கேட்டு பெறக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு ஆளுமையாக இருக்கிறீங்க, கேட்க முடியும். ஆனால் அன்புமணி என்ன சொல்கிறாரு?
அவங்க தராங்க. பிஜேபி வந்து வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க விளக்கம் தராங்க, அது வேற, அது அவங்களுடைய விளக்கம். தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாட்டை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறாங்கன்னா அந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கிறாங்கன்னா அது வேற காரணம், அவங்க சொல்லணும் அந்த காரணத்தை. ஆனால் அவங்களே அதை சொல்லாத காரணத்தை வந்து டாக்டர் அன்புமணி சொல்கிறார். அதுதான் அங்கே ஹைலைட்டான. இந்திய ஜனநாயகம் அப்படி தான் இருக்கா? வாக்களித்தவர் வாக்களிக்காதவர் எல்லாருக்கும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது தான் சார் அரசு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிப்பாங்க. இன்னைக்கு ஒரு மனமாற்றம், நாளைக்கே ஒரு மனமாற்றமாகி நாளைக்கு 2026 தேர்தலில் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒன்று வார்த்தையை வச்சிங்கன்னா அப்போது இன்னும் வந்து இந்த அரசியல் புரிதலின்மை இருக்குது. டாக்டர் அன்புமணி வந்து பக்குவப்படலை, அரசியல் புரிதலின்மை இருக்குது. டாக்டர் ஐயா வந்து வயது மூப்பில் பேசுகிறாருன்னு சொல்லி நம்ம கடந்து போயிடலாம். வயது மூப்பில் பேசுகிறாரு, கடந்த காலத்தில் இப்படி தான் பேசியிருக்கிறாரு, அவருக்கு ஓய்வு தேவை, ரிட்டையர்மெண்ட் தேவை, இறுதி காலங்களில் வந்து அவர் கடந்துட்டு இருக்கிறாரு, அப்படி கூட நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் டாக்டர் அன்புமணி 25 எம்பிக்கள் கொடுத்துருந்தாக்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொன்னால், அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்களித்தவர்களுக்கு வாக்களித்தவர்கள் வந்து சமமாக பாவிக்கணுன்றது தானே இங்கே ஜனநாயகம். ரொம்பவும் இன்மெச்சூரிட்டியாக வந்து பக்குவமற்ற தன்மை, அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரிதலின்மை காரணம் தான் இவர் பேசுகிறாருன்னு தான் அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ எப்போ இவருக்கு அந்த பக்குவம் வரும்? கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கடந்துட்டீங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து மனைவியும் வந்து வந்து களத்தில் நிற்கிறாங்க, தேர்தல் களத்தில் மகள்கள் வந்து நிற்கிறாங்க.
மகள்களும் நிற்கிறாங்க,
அப்படி இருக்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் புரிதல், நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் என்ன வேணால் பேசலாம் சார், பிரச்சாரங்கள் பண்ணலாம், ஊழல் அரசுன்னு சொல்லுங்கள், ஆதாரம் இல்லாத கூட குற்றச்சாட்டுகள் கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க. ஆனால் இது எப்படியான வார்த்தை இது? 25 எம்பிக்கள் கொடுத்துருந்தாங்கன்னா தேவையானதை செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால், அப்போ நீங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு வாக்களித்தவங்களோட சொல்லுங்க. நீங்கள் இப்போ அம்மா அன்புமணி, டாக்டர் அன்புமணியோட துணைவியார் நின்னாங்க இல்லையா, சௌமியா அம்மா நின்னாங்கல்ல, அந்த அம்மாவுக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறாங்கல்ல.
ஏறக்குறைய வெற்றியை நெருங்கி தான் வந்தாங்க.
சௌமியா அன்புமணி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நிற்கிறாங்க சார், அவங்களுக்கும் வந்து வந்து வாக்களிச்சிருக்கிறாங்களே. அப்போ அந்த அந்த வாக்களித்த மக்களுக்கு அப்போது வெற்றி அடைஞ்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட இது? நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க சார், பாட்டாளி மக்கள் கட்சி நாளைக்கு வந்து ஆட்சி வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக வந்து அன்புமணி வரார். நமக்கு வந்து எந்தெந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களோ அந்த தொகுதியில் மட்டும் நீங்கள் செய்யுங்கப்பா, நமக்கு வாக்களித்து நம்ம கேண்டிடேட் எங்கெல்லாம் தோத்தாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யாதீங்க சொல்லுவீங்களா நீங்கள்? அதனால் இது வந்து சரியான அணுகுமுறையில் பாட்டாளி மக்கள் கட்சி அணுகுமுறையை மாற்றிக்கிறது நல்லது என்ன கேட்டால். இந்த அணுகுமுறை சரி, டாக்டர் ஐயாவுடைய அணுகுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அவர் முடிஞ்சிருச்சு சார், இன்னும் கொஞ்ச காலம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும் அவருக்கு. அவர் நல்லா வயது மூப்பு தெரியுது, உழைச்சாச்சு, இத்தனை ஆண்டு காலம் உழைச்சாச்சு, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து சுரண்டி சாப்பிட்டாச்சு, புரியுங்களா? இப்போ அவரால் மூவ் பண்ண முடியாது. ரெண்டு உண்மை, தவிர்க்க முடியாமல் சொல்லியே தீரணும். இங்கே நல்லா உழைச்சாச்சு, சமூகத்துக்காக உழைச்சாச்சு, சமூகத்தை சுரண்டியும் தின்னாச்சு, அவரால் இனி அவரால் மூவ் பண்ண முடியாது. அவர் வயது மூவ் பண்ணுற ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துடலாம். ஆனால் டாக்டர் அன்புமணி வந்து மாற்றிக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் காலங்காலமாக நீங்கள் இப்படியே தான் சுற்றிட்டு இருக்கணும். நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இங்கே அரசியல் களம் மாறிட்டே இருக்கீங்க.
அரசியல் தட்பவெப்பம் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டணி வச்சிடலாம், அந்த கூட்டணி வச்சுட்டு நம்ம வந்துடலாம்னு கேட்டால் இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் தான் நிற்கணும். இதே தான் இன்னும் ஒரு 50,000 ஓட்டு 40,000 ஓட்டு வாங்கிட்டு டெபாசிட் வாங்கணும்னா பட்டாசு வெடிக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? எப்படி இருந்த கட்சி? நான் கூட இதை ஜெயிச்சுட்டாங்கன்னு நினச்சேன்.
ஓ
அப்புறம் என்னன்னு கேட்டால் எதுக்காக பட்டாசு அடிக்கிறாங்க பாட்டாளி மக்கள்னா டெபாசிட் கிடச்சிச்சான்.
ஓகே, அந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்து
அந்த நிலைமைக்கு இருக்கீங்க நீங்கள். அதனால் முதல் பக்கம் என்னை கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சில காலமாக நான் 10 ஆண்டு காலமாக பார்க்குறேன், அவங்களுக்கு வாய் தான் எதிரியாக இருக்குது.
பல விஷயங்கள் சார், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். அவங்களுடைய கட்சி இனி வரும் காலங்களில் எப்படி பயணிக்கணும், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னும் சில விஷயங்களை கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. எங்களுடைய jambavan நேயர்களுக்காக அரங்கிற்கு வந்து பல தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார்.
நன்றி.
நன்றி.